சீமானுக்கு என்னாச்சு? ஏன் ஆடு மாடு கூடலாம் பேசிக்கிட்டு இருக்காரு? அதுவும் மாநாடு போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. சீமானுக்கு என்னாச்சுன்னு வெளியில கேள்வி கேட்க மாட்டாங்களா?
நாங்கள் பேசக்கூடிய அரசியலை யாருமே இன்னைக்கு வெளியே வந்து பேசலைங்கிற அது மிகப்பெரிய வருத்தம்.
ஆடு மாடு கூட பேசுறது என்ன அரசியல்னு நான் கேட்கிறேன்.
நாங்கள்
நீ என்னப்பா லூசு, நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு
இந்த ஆடு மாடுகள் ரொம்ப சாதாரணமாக நம்ம எடுத்துகிட்டு போயிடுறோம் இல்லையா? இன்னைக்கு தொடர்ச்சியாக இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து 40,000லேருந்து 50,000 லிட்டர் லட்சம் லிட்டர் நீங்கள் பால் தேவைப்படுது. இன்றைக்கி யார் கறி சாப்பிடாம ஒரு ஆளை காமிங்க. நீங்கள் கூட்டம் இல்லாத இடத்துக்கு ஒன்று சாராய கடையில் இருக்கும், அடுத்து கறி கடையில் இருக்கும், இவ்வளோ கூட்டம் இங்கே நிற்கிது. அப்போ இந்த கூட்டத்துக்கான
ஓப்பனாகவே சொல்கிறேன் சார், சீமான் அவர்கள் ஆடு மாடை கூப்பிட்டு மாநாடு போட்டது கோமாளித்தனமாக இருக்குது சார்.
ஐயா கே நேரு வீட்டில் 1000 மாடு வச்சு வளர்க்குறாரு. மாடை வச்சு வளர்த்துட்டு மாடோட அவர் பேசுகிறேன்னு சொல்கிறார்.
மாநாடு இடத்துக்கு ஆடு மாடு வரல, ஆடு மாடு இருந்த இடத்துக்கு தான் சீமானே போயிருக்காரா?
அதே தான் விராதனூர்னு ஒரு இடத்துல, அதுதான் புதுசு.
புதுசாக இருக்கு.
அதை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் யாருமே அதை புரிந்துக்கலங்கிற.
மரத்தோட போய் பேச போறாரு, அதுவும் மாநாடு போட்டு பேச போறாருங்கிறாங்க. மரத்தோட பேசுற அளவுக்கு சீமான்
திருப்பி என்னாச்சு அப்படின்னு கேட்பீங்க. இந்த இடத்துல தொழிற்சாலைகள் மட்டும் இருக்கணும், மரங்கள் இருக்கக்கூடாது, மலைகள் இருக்கக்கூடாது. மழை பொழிந்தால் என்ன பண்ண, நான் வந்து கடல் நீரை சுத்திகரித்து நான் வந்து தண்ணி எடுத்துக்குவேன்ற இடத்துக்கு போகிறீங்க. அப்போ இதை நீங்கள் நகைச்சுவாக பார்த்தாலும் சரி, இதை நீங்கள் வந்து ஒரு கேளிக்கை பொருள் இதாக நீங்கள் நடத்தினாலும் சரி, பேச வேண்டியது ஒரு தலைவனின் கடமை, பேசிக்கொண்டு இருக்கும்.
சீமானுக்கு என்னாச்சு? ஏன் ஆடு மாடு கூடலாம் பேசிக்கிட்டு இருக்காரு? அதுவும் மாநாடு போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. சீமானுக்கு என்னாச்சுன்னு வெளியில கேள்வி கேட்க மாட்டாங்களா?
இல்லை, தொடர்ச்சியாக இந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருக்கணுங்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் பேசக்கூடிய அரசியலை யாருமே இன்றைக்கி வெளியே வந்து பேசலைங்கிற அது மிகப்பெரிய வருத்தம்.
ஆடு மாடு கூட பேசுறது என்ன அரசியல் நான் கேட்கிறேன்.
நாங்கள் 2016 நாங்கள் கொடுத்த ஆட்சி வரைவிலே நாங்கள் சொல்லியிருக்கோம், இதில் எவ்வளோ பெரிய மிகப்பெரிய பொருளாதாரம் அடங்கியிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். இன்றைக்கி 20 லட்சம் கோடி இன்றைக்கி வந்து என்டையர் நீங்கள் இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 20 லட்சம் கோடி பாலில் மட்டுமே, பாலின் சந்தை மட்டுமே நான் சொல்கிறேன். இதை தாண்டி கறியின் சந்தை இருக்குது, இதை தாண்டி முட்டை இருக்குது, இதுக்கப்புறம் இந்த ஆடு மாடுகள் ரொம்ப சாதாரணமாக நம்ம எடுத்துகிட்டு போயிடுறோம் இல்லையா? இன்றைக்கி தொடர்ச்சியாக இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் வந்து 40,000லேருந்து 50,000 லிட்டர் லட்சம் லிட்டர் நீங்கள் பால் தேவைப்படுது. இவ்வளோ நீட் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சர்வ சாதாரணமாக ஒரு மாடை வந்து நீங்களாம் மாடு வச்சுக்கலாமா, மாடெல்லாம் வளர்க்கலாமா, மாடு வளர்க்கலாம் அசிங்கம் அவமானம்னு சொல்லிட்டு அதுலேருந்து பொருளாதாரத்துலேருந்து வெளியில் போகிறோம். இன்றைக்கி யார் கறி சாப்பிடாம ஒரு ஆளை காமிங்க. நீங்கள் கூட்டம் இல்லாத இடத்துக்கு ஒன்று சாராய கடையில் இருக்கும், அடுத்து கறி கடையில் இருக்கும், இவ்வளோ கூட்டம் இங்கே நிற்கிது. அப்போ இந்த கூட்டத்துக்கான குவான்டிட்டி நீங்கள் வந்து தேவை அவ்வளோ இருக்குல்ல, நீடு இருக்குல்ல, அந்த நீடுக்கு நீங்கள் இன்றைக்கி நீங்கள் அதுக்கான ரிசோர்ஸஸ் இருக்கா உங்களுக்கு? எல்லாம் நீங்கள் ஆந்திராலேருந்தும் பஞ்சாப்லேருந்தும் ராஜஸ்தான்லேருந்தும் வாங்கிட்டு இருக்கோம். யூபி இன்றைக்கி சர்வசாதாரணமாக நம்பர் 1ல் இருக்கானே, அதை தான் நாங்கள் பேசுகிறோம். அப்போ நீங்கள் மேய்ச்சல் நிலமும் இல்லை, மாடுகள் வளர்க்கக்கூடாது, அதுக்கான பொருளாதாரத்தை இது பண்ண. ஆனால் நீங்கள் வெளியிலேருந்து எல்லாத்தையும் வாங்கிக்குவீங்க, பால் எல்லாம் முட்டை எல்லாம் கறியிலேருந்து வெளியில் வரும்னா, அப்போ இதை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது, இதை காக்க வேண்டிய கடமை இருக்குல்ல, அதை நோக்கி தான் எங்களோட மாநாடு இருக்குது.
அது நீங்கள் கருத்தியெல்லாம் மோதலாம், விஜயகாந்த் மாதிரி புள்ளி விவரங்களை முன் வைக்கலாம். அதுக்காக சீமான் அவர்கள் ஆடு மாடோட போய் பேசுறது சீமானுக்கு என்னாச்சு, வேற ஏதாவது அப்படின்னு கேள்வி கேட்க மாட்டாங்களா? உங்க தலைவருக்கான ஒரு அவமரியாதை தானே அது.
அதெல்லாம் அவமரியாதை கிடையாது. இது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்குது. இன்றைக்கி வந்து மக்கள் எல்லாருமே இன்றைக்கி பேசுகிறாங்க.
சார், ஆடு மாடை கூப்பிட்டு மாநாடு யாராவது ஒரே ஒரு அரசியல் தலைவர் கட்சியாவது இப்படி பண்ணியிருக்காங்களா
பண்ணலைல்ல, அதுதான் நாங்கள் பண்ணுறோம். அதோட முக்கியத்துவம் இல்லை.
சார்? இது வந்து வேற மாதிரி எடுத்துப்பாங்க சார்.
நீங்கள் பரவாயில்லங்கிற, நான் என்ன சொல்கிறேன், பரவாயில்லன்றேன்.
பார்க்கிற பார்வையை சீமான் மீதான பார்வை மாறி போயிடும்.
நாங்கள் அதை பற்றி கவலைப்படலைங்கிற. நாங்கள்லாம் கவலைப்படணும், நாங்கள்லாம் அதை பற்றி கவலைப்படணும்.
நான் ஒரு மீம்ஸ் பார்த்தேன், சீமான் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மீம்ஸ்க்காகல நான் என்ன சொல்கிறேன்,
இல்லை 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 என்னன்னா அந்த மீம்ஸோட சாராம்சம் என்னன்னா, நீ என்னப்பா லூசு, நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசின இதுதான் ரொம்ப ஃபேமஸ் டயலாக்.
ம் ம் ம்
எந்த அரசியல் தலைவரை காயப்படுத்தணும் கலாய்க்கணும்னா கூட சீமான் அவர்கள் பேசின நீ என்னப்பா லூசு போய் நீ என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசினது தான் இது பண்ணி ட்ரோல் பண்ணி போடுவாங்க.
ம்
ஆனால் ஆடு மாடு கூப்பிட்டு seeman maanadu நடத்தினதுக்கு அவருடைய ஓன் டைலாக்கே எடுத்து அதையே ட்ரோல் பண்ணி கலாய்க்கிறாங்க. பார்க்கும் பொழுது கொஞ்சம் வருத்தமாக இருக்குல்ல.
இல்லை இல்லை, எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். ஏன்னா இந்த விஷயத்தை தொடாத வந்து நாங்கள் வந்து எங்களோட கட்சியோ எங்களோட ஆட்சி வரைவோ நகரவே முடியாது. இதில் மிகப்பெரிய பொருளாதாரம் அடங்கி இருக்குங்கிறத தெரிந்தவனாக நான் சொல்கிறேன்.
அதை கருத்தியலாவே நீங்கள் கொண்டுட்டு வர மாட்டேங்கிறீங்க
கருத்தியில் நாங்கள் 2014 பேசுகிறோமே, இந்த அளவுக்கு யாருமே எடுத்து பேசலையே.
சார். ஆடு மாடு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் சார், சீமான் அவர்கள் ஆடு மாடை கூப்பிட்டு மாநாடு போட்டது கோமாளித்தனமாக இருக்குது சார்.
யாருக்கு இருக்கணும், யாருக்கு இருக்கணும், யார் இதை சொல்லணும்? நீங்கள் சொல்லுங்கள், யார் இதை சொல்லணும்?
நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் சொல்லணும்.
எப்படி சொல்லுவாங்க? நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், வெளிப்படையாக ம்
அவங்க கட்சி சீமானை பார்த்து சொல்ல முடியாத தைரியம் இல்லாமல் பயத்தில் இருக்காங்களோ, சீமான்ட்ட சொன்னால் அவர் கோப்பிட்டு நம்மளை திட்டிடுவார்னு தொண்டர்கள் அமைதியாக வாய் திறக்க முடியாமல் இருக்காங்களோங்கிற ஒரு பார்வை இருக்கு
ம் நீங்கள் அப்போ அந்த கட்சியோட கொள்கையோ கட்சியோட கோட்பாட்டையோ எதுவுமே விளங்காத ஒரு கூட்டம் இருக்கும்ல, இந்த திமுக திராவிட கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் பேசும். ஏன்னா அதுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. இதே ஐயா கே நேரு வீட்டில் 1000 மாடு வச்சு வளர்க்குறாரு. மாடை வச்சு வளர்த்துட்டு மாடோட அவர் பேசுகிறேன்னு சொல்கிறார். மாடு எனக்கு மிகப்பெரிய நண்பன், என்னோட அப்போ அவர் என்ன சொல்லுவீங்க?
சார். நீங்கள் ஆத்மார்த்தமாக போய் பேசலாம்.
அவரையும் இந்த கோமாளிம்பீங்களா?
நான் என்னோட டூ வீலர் கூட பேசுவேன், நான் பார்த்து பேசுவேன் சார்.
இல்லை அவரையும் கோமாளிம்பீங்களா? நான் ஏங்க இல்லை நான் இல்லை
ஆனா அது ஆத்மார்த்தமா பேசுறது வேற. பொது மேடை போட்டு மேடை போட்டுட்டு மாடுகளை கொண்டு வந்து அடைச்சி வச்சு
நீங்கள் அதை அந்த மாநாடே பார்க்கலன்னு நினைக்கிறேன். மாநாடே நீங்கள் மாநாடு என்பது இந்த மாடுகளுக்காக மாடின் குரலாக எழுத்து பேசணும் தான்.
பார்த்தேன் சார்.
நல்லா புரிஞ்சுங்க. இது வந்து ஒரு சீக் ஆஃப் அட்ராக்ஷன். நீங்கள் வந்து அட்டென்ஷன் சீக்கிங் தான் இது. நீங்கள் மக்கள்கிட்ட ஒரு கருத்தை கொண்டு போகும்போது 2017 பேசிக்கிட்டே இருக்கோம்.
இது அட்டென்ஷன் சீக்கிங்னா அந்த மாநாடு நாடகமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆனால் எப்படி நாடகம் இருக்கும்?
அட்டென்ஷன் சீக்கிங் சொல்லிட்டீங்களே,
அட்டென்ஷன் சீக்கிங்னா எப்படி? இப்போ இவ்வளோ பெரிய மாநாடு போடுறாங்க, இவ்வளோ பெரிய இடத்துல இன்றைக்கி வந்து திமுக வந்து 2 பேர் கேபரே டான்ஸை விட்டு ஆட விட்றாங்க. ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி 4 பேரை வந்து கேபரே டான்ஸை போட்டு அறகுறை இதில் ஆட விட்றாங்க.
எந்த ஊருலன்னு சொல்லுங்க, எந்த ஊருன்னு சொல்லுங்களேன்.
எல்லா ஊர்லேயும் நான் காணொலி முத கொண்டு அனுப்புகிறேன். அவர்கள் தொடங்குறதுக்கு முன்பாரி ஒரு ரெக்கார்ட் டான்ஸ் போட்டு பாட்டுகளை இதை விஜய் அவர்களும் தொடர்ச்சியாக பண்ணுறாரு.
இது பரதநாட்டியமா, கரகமா, அல்லது நாட்டுப்புற பாடல்களா, அல்லது குத்தாட்டமா என்னன்னு சொல்லுங்க.
குத்தாட்டம் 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 போட்டு ஆட வச்சு ஆளுகளை கூட்டு தான் பண்ணுறாங்க. இதை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? அதை அப்போ கூட்டம்னு சொல்லுவீங்களா என்ன?
குத்தாட்டம் போட்டா கண்டிப்பா அது வந்து கண்டனத்துக்குரிய விஷயம்தான்.
அப்போ இந்த சீர்கழிவான இதெல்லாம் அட்டென்ஷன் இல்லை அட்டென்ஷன்
இல்ல ஒருவேளை அங்க நாட்டுப்புற பாடல் வச்சு ஆட வச்சிருக்காங்களா, பரதநாட்டியம் ஆடி இருக்காங்களா, இல்லை ஏன்னா நமக்கு தெரியாம அது கண்டிச்சிட முடியாதுல்ல.
நான் தான் சொல்கிறேனே குத்தாட்டம்னு, அப்புறம் என்ன? இல்லை தெரியாமல நான் உங்களுக்கு காணொலி முதற்கொண்டு அனுப்புகிறேன்றேனே, அப்புறம் என்ன? ஒட்டு மொத்தமாக பரதநாட்டியம் அதெல்லாம் வந்து பறை இசை அமைக்க இசையை போடுறதெல்லாம் நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் தான் நடக்கும்.
சரி, ஆடு மாடை கூப்பிட்டு சீமான் அவர்கள் மாநாடு நடத்திருக்கார்ல, சீமான் ஜல்லிக்கட்டுக்கு எதிரானவரா?
ஜல்லிக்கட்டின் போராட்டத்துக்கு தொடக்கமே நாம் தமிழர் கட்சி தான்.
இல்லையே. ஆனா அந்த சீமான் இந்த மாநாட்டை பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த ஆட்டையும் மாட்டையும் அப்படியே மந்த மாதிரி போட்டு அடைச்சி வச்சிருக்காரு.
ம் ம்
இதே பீட்டா அமைப்பு உண்மையா நேர்மையா செயல்பட்டிருந்தா சீமான் மீது நேரா வழக்கு போட்டிருப்பாங்க.
ம்
அப்ப ஜல்லிக்கட்டுக்கு யாரு எதிரி அப்படின்னு கேட்டா பீட்டா அமைப்பு.
ம்
பீட்டா அமைப்பு யாருக்கு ஆதரவு, யாரோட இதாக செயல்படுதுன்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டாங்க, நான் சொல்ல விரும்பலை. அப்போ சீமான் அவர்களுடைய சீமான் அடைச்சி வச்ச இந்த ஆடு மாடு இந்த மந்தையெல்லாம் பார்த்துட்டு பீட்டா அமைப்பு அமைதியாக இருக்குது அப்படின்னா பீட்டாவுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியது ஜல்லிக்கட்டு.
ம் ம் ஏ அப்பா,
அப்போ ஜல்லிக்கட்டுக்கு சீமான் எதிரியா அப்படின்னு கேள்வி வருதுல்ல.
அடேங்கப்பா, இவ்வளோ பெரிய கான்ஸ்பிரசி தியரிக்குள்ளெல்லாம் போவேனா? ரொம்ப ரொம்ப யதார்த்தம் நான் சொல்கிறது.
ஏன் பீட்டா சீமானை கண்டிக்கலை, ஏன் கேஸ் போடலை?
இல்லை நான் சொல்லிடுறேன். இந்த மாநாடு என்பது நாங்கள் மாடுகளை எங்கள் இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து மாநாடு நடத்தலை. நாங்கள் அதை கிடைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் கிடைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் கீதாரின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் அந்த கிடையை மேய்ச்சி கொண்டு போகிறவர். இரவானா அந்த மிகப்பெரிய விவசாய நிலத்தில் கொண்டு வந்து பட்டி போட்டு அடைச்சிருவாங்க. எதுக்கு நைட்டாக இரவானோன்னா பட்டியில் அடைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த நிலம் வளமடைகிறதுக்கும் செழிப்படைகிறதுக்கும் அந்த நிலத்தின் உரிமையாளர்கள் என்ன கூப்பிடுவாங்க இவங்களை கீதாரியை கூப்பிட்டு எங்கள் நிலத்தில் கொண்டு வந்து இரவு போடுங்க அப்படின்னு ஒரு வாரம் 10 நாள்னு கெடை போட சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஆடு அந்த மாடு போடக்கூடிய சாணி அந்த மூத்திரம் எல்லாம் சேர்ந்து அந்த நிலம் வந்து பண்படும், உரமாகும். அந்த இடத்துல தான் இரவுக்கு ஒவ்வொரு நாளும் இரவு அங்கே போடக்கூடிய அந்த இடத்தில் நாங்கள் போய் போட்டிருக்கோம்.
மாநாடு மாநாடு இடத்துக்கு ஆடு மாடு வரல, ஆடு மாடு இருந்த இடத்துக்கு தான் சீமானே போயிருக்காரா?
மாநாடு போட்டது நாங்கள் போய் விராதனூர் அதே தான் விராதனூர்னு ஒரு இடத்துல, அதுதான் புதுசு.
புதுசா இருக்கு.
அதை தான் நான் சொல்கிறேன், நீங்கள் யாருமே அதை புரிந்துக்கலங்கிற. அதே மாதிரி அங்கு அந்த நடங்கப்பட்ட ஒழுங்குகள் எல்லாம் யாருக்கும் தெரியாது. அண்ணன் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆடு மாடுகள் கெடா இது இருக்கும், அதுக்கப்புறம் தான் ஒளிப்பெருக்கிலே வைக்கப்பட்டது. அதுக்கு ஒரு சத்தமும் ஒரு பாதிப்பும் இல்லாமல் மிகப்பெரிய அதிர்வு ஏற்படாமல் அதை கரெக்டாக 8 மணிக்குள்ளே அது அது தன்னோட குட்டிகளுக்கு பால்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அது உறங்க போகணும் என்பதற்காகவும் 8 மணியோடு நாங்கள் மாநாடை முடித்துவிட்டு வெளில வந்தோம். அவ்வளோ ஒழுங்குகள் அந்த இடத்துல நடத்தப்பட்டது. வாகனங்கள் அந்த இடத்துல கொண்டு வரப்படலை, வாகனங்கள் எல்லாமே 1 கிலோமீட்டருக்கு தள்ளியே நிறுத்தப்பட்டது. இவ்வளோ ஒழுங்குகள் செய்யப்பட்டு தான் அந்த மாநாடு நடந்தது. அது வந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் வந்து ஒரு ஒரு பீட்டா அமைப்பு ஜல்லிக்கட்டுக்கு எதிரானவர்களோ இல்லை மாடுகளுக்கு எதிரானவர்களோ அப்படி தொடர்ச்சியாக இந்த வாயற்ற ஜீவன்களுக்கும் பேச முடியாத ஜீவன்களுக்கும் ஒரு கட்சி அதற்காக குரல் கொடுக்குது, அதற்காக துணை நிற்குது, அதுக்காக அதன் உரிமைகளுக்காக போராடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
நீங்க எவ்வளவு தூரம் விளக்கம் கொடுத்த பிறகுதான் ஆடு மாடு அடைச்சிருந்த இடத்துல தான் சீமானே போய் பேசினாரு, சீமான் இருந்த இடத்துல ஆடு மாடு வந்து அடக்கி வைக்கப்படலைன்னு நீங்க விளக்கம் கொடுக்குறீங்க. ஆனா இந்த விளக்கம் பீட்டா அமைப்பு கேட்டுச்சா? நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் நோட்டீஸ் அனுப்பி இப்படி பண்ணிருக்கீங்களே, ஏன், என்ன காரணம் அப்படின்னு விளக்கம் கேட்டுச்சா?
இல்லையே.
விளக்கம் கேட்கல அப்படின்னா யாரோ ஒரு கட்சிக்கு அடங்கி போய் சீமானுக்கு பீட்டா அமைப்பு ஆதரவா இருக்குங்கிற கேள்வி வந்துடும்.
இது அவங்களுக்கு
நான் கேட்கல, நாளைக்கு வீடியோ பார்க்கக்கூடியவங்க கேட்டுருவாங்க.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்று நடக்கவே நடக்காது.
அப்ப சீமானை பார்த்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து பீட்டா அமைப்பு எந்த ஒரு கேள்வியும் கேட்கல, அமைதியாக தான் இருக்கு.
அவர்களுக்கு
அப்படித்தானே?
நீங்கள் அது சரியானதுன்னு நினச்சிருப்பாங்க. அதனால் நீங்கள் பீட்டா வேணாங்க.
இல்லை, இவ்வளவு தூரம் விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது, ஓ இவ்வளவு ஒழுங்கு நடைமுறையோட நடந்திருக்கு அப்படின்னு.
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நீங்கள் இல்லை இல்லை அனிமல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்களோட வாகனத்தை நிறுத்தி எல்லாமே முறைப்படி நடந்தது.
என்னதான் அனிமல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் தலையிட்டாலும் பீட்டான ஒரு அமைப்பு வந்து தலையிடும்ல.
பீட்டா இல்லை, பீட்டா
நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பார்த்த நமக்கு அனிமல் வெல்ஃபேர் அந்த அமைப்பு தெரியுதோ இல்லையோ, அந்த டிபார்ட்மெண்ட் தெரியுதோ இல்லையோ, பீட்டாங்கிற அமைப்பு தானே தெரியும்.
இல்லை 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 நீங்கள் இல்லை பீட்டா அமைப்பெல்லாம் வேணாம். நீங்கள் ப்ளூ கிராஸ் அமைப்பு இங்கே உள்ள லோக்கல் அமைப்புகளுக்கு எல்லாருமே எல்லாம் ஏன் கேள்வி நான் இல்லை விளக்கம் எதற்கு கேட்பாங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி பொது இடத்துல கொண்டு வந்து அங்கிருந்து கொண்டு வந்து நீங்கள் இங்கே அடைச்சி வச்சு அவர்களை துன்புறுத்தி நீங்கள் இப்போ ஜல்லிக்கட்டு நடத்துது, இது எல்லாத்துக்குமே வந்து பீட்டா அமைப்பு உள்ளே வர்றது இல்லையா?
சரி, அந்த ப்ளூ கிராஸாவது கேள்வி கேட்டாங்களா, விளக்கம் கேட்டாங்களா?
அதுக்குன்னு ஒரு ரெகுலேஷன் வச்சுருக்காங்க, அதை அரசு பின்பற்றுது. வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் ஒரு வரையறை கொடுத்துருக்கு, அதன்படி இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல தான் இன்றைக்கி நாங்கள் மாடுகளை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து பண்ணல, மாடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் போயிருக்கோம்.
இல்லை, விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது அவங்க இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ஒருவேளை பீட்டாலாம் சீமானுக்கு பின்னாடி ஆதரவா இருப்பாங்களோ?
அப்படி இல்லை இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆதரவு என்பது என்னன்னா, நாங்கள் ஏதோ ஒரு துன்புறுத்த போய் அதன் மூலிமா ஒரு வழக்கு உருவாகி அதன் மூலியமாக யாரோ அந்த மாட்டின் உரிமையாளரோ யாரோ இல்லை கொடுத்து வழக்கு கொடுத்து இதை ஒரு புகாராக கொடுத்து அவங்க எங்களை வந்து கேட்கலன்னா இது ஒரு நியாயம் இருக்குது. நாங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் நடக்கலையே. அவங்களும் மறைமுகமாக வந்து பார்த்துருக்கலாம், இல்லை அவங்க அங்கே இருக்கிற காணொலிகளை பார்த்துருக்கலாம், பார்த்து அமைதியாக இருந்திருப்பாங்க, அவ்வளோதானே தவிர எங்களுக்கும் அவர்களுக்கும் பின்னாடி மறைமுகமாக டீல் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆடு மாடோட பேசினது போக இப்போ சீமான் மரத்தோட போய் பேச போறாரு, அதுவும் மாநாடு போட்டு பேச போறாருங்கிறாங்க. மரத்தோட பேசுற அளவுக்கு சீமான்
திருப்பி என்னாச்சு அப்படின்னு கேட்பீங்க. நாங்கள் தொடர்ச்சியாக சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒன்றை வைத்து 15 ஆண்டுகளாக பேசிக்கொண்டு வருவோம். எங்களுக்கு ஒரு அமைப்பே இருக்குது சுற்றுச்சூழல் பாசறைன்னு. அப்போ இங்கு உள்ள மரங்களையும் மலையையும் நீங்கள் வெட்டி கடத்தி கொண்டு போகிறீங்க. இங்கே வந்து தொடர்ச்சியாக இங்கே நடக்கக்கூடிய பருவ மழைகளே நீங்கள் இன்றைக்கி வந்து சம்பந்தமில்லாத இடத்துல நீங்கள் மழை பார்ப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நீங்கள் வந்து சுக்குநூறாக உடச்சிக்கிட்டு போயிட்டுருக்கீங்க. கன்னியாகுமரின்ற மிகப்பெரிய ஒரு மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் வெட்டி இன்றைக்கி கேரளா கொண்டு போகிறாங்க. அப்போ அடுத்ததாக நீங்கள் வந்து எதை நீங்கள் நோக்கி போகிறீங்க அப்படின்னா, இந்த இடத்துல தொழிற்சாலைகள் மட்டும் இருக்கணும், மரங்கள் இருக்கக்கூடாது, மலைகள் இருக்கக்கூடாது. மழை பொழிந்தால் என்ன பண்ண, நான் வந்து கடல் நீரை சுத்திகரித்து நான் வந்து தண்ணி எடுத்துக்குவேன்ற இடத்துக்கு போகிறீங்க. அப்போ இப்பேற்பட்ட மோசமான நிலையில் இந்த தமிழ்நாடு கொண்டு போயிட்டு இருக்கும்போது அப்போ மரங்களின் முக்கியத்துவத்தையும் மரங்களால் ஏற்கக்கூடிய நன்மைகளையும் பற்றி பேசணும்னா நீங்கள் அந்த மாதிரி இடத்துல தான் பேச வேண்டிய, மரங்களின் குரலாக நீங்கள் பேச வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க. அந்த இடத்துல தான் நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து நகர்ந்து கொண்டிருக்கே தவிர, இதை நீங்கள் நகைச்சுவாக பார்த்தாலும் சரி, இதை நீங்கள் வந்து ஒரு கேளிக்கை பொருள் இதாக நீங்கள் நடத்தினாலும் சரி, பேச வேண்டியது ஒரு தலைவனின் கடமை, பேசிக்கொண்டிருக்கோம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல்களை பாதுகாக்க வேண்டும் மற்றும் விவசாயிகளுடைய தற்சார்பு பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்திற்காகத்தான் ஆடு மாடுகளை திரட்டி சீமான் அவர்கள் மாநாடு நடத்தினார். அதன் பொருட்டே மரங்களோடும் பேசக்கூடிய மாநாட்டை சீமான் அவர்கள் நடத்த இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு உங்க விளக்கத்தை பதிவு பண்ணிருக்கீங்க. இந்த விளக்கம் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பார்வையாளர்கள் மத்தியிலும் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.